இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம இந்த பகுதிக்கு வருவோம். இந்த பகுதியை பொறுத்தவரையில் எழுநூறு குடும்பங்கள், தாய் மூகாம்பிகை நகர், டோபிகானா தெரு, காயிதே மில்லத்து நகர், சாந்தி நகர், இந்த எம்ஜிஆர் நகர், இந்த நகர்லாம் சேர்ந்து எழுநூறு குடும்பங்கள் பாதிக்கப்படும்.
சாந்தி நகர்,
இப்போ நமக்கு என்னங்க, நமக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக ஆத்தங்கரையோரம் வந்து நம்ம குடியேறணும், இல்லை ஏதாவது ஏழுமலையானுக்கு ஏதாவது பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கினீங்களா? ஏழுமலையானே இங்கே போய் கட்டிக்கிறோம்ப்பா, ஆற்று ஆற்றுல தண்ணி வந்து அடிச்சுன்னு போகிறோம்ப்பான்னு இல்லையா? நமக்கு ஆசை இல்லை, நமக்கு வேறு கதி இல்லைங்க.
அதுதான் நாங்களும் சொல்லியிருந்தோம் ஆஃபீஸர்கிட்ட.
கதி கெட்டு போய் தானே கட்டின்னு இருக்கோம்.
ஆஃபீஸர்கிட்டயே அதான் சொன்னேன் நான். எங்களுக்கு வழி இல்லாமல் தான் சார் இருக்கிறோம்,
எங்களுக்கு இருக்க இடம், நாங்கள் எங்களுக்கு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் இருந்துட்டு ஆ கொழுப்பெடுத்து போயிட்டா வந்தோம்.
அதுதான் சொன்னேன்.
கதி இல்லையா, வாழ கதி இல்லையா? அதனால் மனுஷனுக்கு வந்து இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இல்லையா குறைஞ்சபட்சம்.
உடுப்பட்டை,
அதுக்காக நாங்கள் வந்து இருந்தோம், அதுக்காக இருந்து வந்தோம். இங்கே இருந்துட்டு எங்களோட உழைப்பின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு சேர்த்து இது மாதிரி அந்த குடிசையை வந்து கல் வீடாக்கி ஆ எங்கள் குழந்தைங்கள படிக்க வச்சு ஏதோ நாலஞ்சு பட்டதாரிகளை உருவாக்கி எங்களை வந்து நீ பாதுகாக்கணுமா?
தொத்தி விட்டு
துரத்தி விட்டு எங்கே துரத்தி விட்ற? இதை விட கேடு கட்ட இடத்துக்கு துரத்தி விட்றடா.
இங்கேருந்து காப்பாத்துறேன்னு சொல்கிறாங்க, அப்புறம் அங்கே
காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு
பள்ளத்தில் தெரியும்.
அந்த டோபிகானா தெருலேருந்து போனாங்க. நானும் தோழர்கிட்ட சொன்னேன், அது எங்கே போயிருக்காங்கன்னு நம்ம போய் பார்க்கணுங்க.
ஆற்று உள்ளே தான் இருக்காங்க.
கிஷ்கிந்தா பக்கத்தில் கிஷ்கிந்தா பக்கத்தில் சொன்னாங்க. அப்போ கேள்விப்பட்டேன் இல்லையா? இப்போ நமக்கு அந்த அந்த பிரச்சனை ஓஞ்ச பிறகு நமக்கு அடுத்த பிரச்சனைகளில் ஈடு ஈடுபட்டு நமக்கு அதை பற்றி கவனம் வரல. நம்ம என்ன பண்ணுறோம், போயிட்டு அப்போ தோழர் சொன்னோம், போய் பார்க்கணும் தோழர். ஆனால்
நாங்கள் போய் பார்த்தோம்.
போக வேண்டிய அவசியமே இல்லை. வந்துச்சு. எதில்? ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்துச்சு.
வந்துச்சு. ஆமாம்,
பாருங்க, டோபிகானாலேருந்து போன ஜனங்கள்லாம் எப்படி இருக்காங்க பாருன்னா, அப்போ முழங்காலுக்கு மேலே தண்ணி அந்த ஃப்ளாட்ஸ் எல்லாம் முழுகிக்குது இல்லையா? அப்படிப்பட்ட இடத்துக்கு அவன் எடுத்து போய் விடணும். நீ இல்லைன்னா எங்கே எடுத்து போய் விட்ற?
பெரும்பாக்கம்,
கண்ணகி நகர், பெரும்பாக்கம், அந்த இது நாவலூர், இந்த எல்லாம் ஆ செம்மஞ்சேரி, யார் அங்கே முழுக்க கூடாரமாக போச்சு அந்த பகுதி முழுதும் இல்லையா?
செம்மஞ்சேரி.
அதில் போயிட்டு படிக்கிற குழந்தைங்களையும் படிக்கிற பிள்ளைங்களையும் ஆ அங்கே போய் குடியமர்த்தினா பாதுகாப்பு பாதுகாப்பாக இருக்குமா?
அப்போது நாட்டுடைய அரசாங்கங்க வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அதை தீர்மானமாக அதை பரிசீலனித்து அவருடைய பிரச்சனைகளுக்கு வழிவகை இது தீர்வு காணன்றதுக்கு பதிலாக ஏதோ எடுத்தவங்க ஒருத்தன் ஏதோ செய்யக்கூடிய இதை பண்ணுறாங்க. அப்போது நம்ம வந்து அன்னைக்கு ரோபிங்கானா தெருவை நம்ம இடிக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்? நம்ம ஒன்றையும் பண்ண முடியல, வேடிக்கை பார்த்துன்னு இருந்தோம் அங்கங்கே. இன்னும் நம்மளை நம்மளை பொறுத்தவரையில் குறைஞ்சபட்சம் தலைமைக்கு அந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டு அதுக்கு பிறகு அதை டெவலப் பண்ணிட்டோன்னு வச்சுங்களேன். ஆனால் அன்றைக்கே இதை மாதிரி நம்ம அமைப்புகள் வந்து அங்கங்கே பலமாக இருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்போம்? ஏ மொத்தமாக வாடா அங்கே நிற்போம், இந்த டோபிங்கான தெருவில் எப்படி இடிக்கிறான் பார்க்கலான்னு சொல்லிட்டு எழுநூறு வீட்டிலேருந்து ரெண்டு ரெண்டு பேர் போனால் என்ன ஆகும்? எவ்வளோ பேர் ஆகும்? ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கும். அன்றைக்கே வந்து திரும்பி போயிருப்பாங்க.
ஆமா.
ஆனால் அந்த இல்லை. அதனால் நம்முடைய நோக்கம், நம்முடைய குறிக்கோள் என்னன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமையை நம்ம வந்து உருவாக்கணும். அந்த ஒற்றுமையை உருவாக்குவதன் மூலமாக இந்த பகுதி மக்களை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். அதுக்கான முயற்சிகளை வந்து நம்ம மேற்கொள்ளணும். அப்போ வந்து ஒரு பகுதியில் வந்து நம்ம வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து ஒரு பலமான ஒரு கட்சியாக, மக்களுடைய கட்சியாக நம்ம கொண்டு செல்கிற நேரத்தில் தான் ஏனைய முதலாளித்துவ கட்சிகள் வந்து ஒரு அச்சம் இருக்கும், நம்முடைய வழியில் இருப்பான். இல்லைன்னா என்ன பண்ணுவான்? பச்சையாக இந்த கட்டுறான் பற்றியா காசா கிராண்டு, அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு நம்மளை காட்டி கொடுப்பான். புரியுதுங்களா? அப்போது நீங்கள்லாம் வந்து இந்த சந்தர்ப்பத்தில்
ம் சொல்லுங்கள்.
நானும் அஞ்சு மணிக்கு வந்து வேறு கூட்டம் ஒன்று இருக்குது. நம்ம ஆலந்தூர் தொகுதி குழு கூட்டம் இருக்குது, அதுக்கு தலைவர்லாம் வராங்க, அதில் கலந்து கொண்டிருக்கு.
தலைமாட்டு எந்த ஊருமா? புரியல.
அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள்லாம் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணையிறது மகிழ்ச்சி அளிக்கிறது.
ஆமாம், பேர்?
உங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய காஞ்சிபுரம் மாவட்ட குழு சார்பாக உங்களெல்லாம் வருக வருக என வரவேற்கிறேன்.
சரி, நான் வந்து பார்க்குறேன்.
உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு பாலன் இருக்கார். பாலனுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். உங்களோடவும் நான் உங்களுடைய போராட்டத்தோடும் என்றைக்கும் வந்து அங்கே இருப்பேன், ஆதரவு கொடுப்பேன்னு கேட்டுக்கின்னு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.